Mummy, daddy, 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 கேடி,
பாத்தியாடி?
ப்ளீஸ் டாடி, கதவை திறங்க.
பாவங்க அவன், கதவை திறங்க.
ஏய்,
நான் உங்ககிட்ட சொத்து கேட்கல, வீட்டை கேட்கல, ஒரே ஒரு நேரம் சோறு போடுங்க ப்ளீஸ்.
பாவங்க அவன், உள்ள கூப்பிடுங்க.
இந்த ஒரு வாரமா தாண்டி வீட்டு செலவு கம்மியா இருக்கு. அவனை உள்ள கூப்பிட்டு அதை அதிகப்படுத்திடாத.
ஐயோ,
பெத்த பிள்ளைக்கு சொத்து கொடுக்காம இருக்கலாம், Dress கொடுக்காம இருக்கலாம், சோறு போடாம இருக்க கூடாது. அது பாவம், நரகத்துல விழுந்துடுவீங்க.
ம்
உன்னை பெத்ததுல இருந்தே நான் நரகத்துல தாண்டா இருக்கேன்.
மம்மி மம்மி பசிக்குது.
ம் ஏங்க பாவங்க புள்ள, பசி தாங்க மாட்டாங்க, கதவை திறங்க.
இவனெல்லாம் விட்டு பிடிச்சா தாண்டி அடங்குவான்.
ஒரு வாரம் விட்டதுக்கே உடஞ்சு போய் வந்திருக்காங்க, இன்னும் ஒரு நாள் விட்டா செத்துருவாங்க.
வெளியில எல்லாம் தப்பா இருக்காங்க, கதவை திறங்க, உள்ள வர்றேன், உட்கார்ந்து பேசிக்கலாம்.
நீ உள்ள வந்தா வெளியே போமாட்ட, அங்கேயே இரு, அதான் நல்லது.
தப்பு பண்றவன் மனுஷன், மன்னிக்கிறவன் கடவுள். என்ன மன்னிச்சு நீங்க கடவுளாயிடுங்க. ப்ளீஸ் டாடி, என்ன மன்னிச்சு நீங்க கடவுளாயிடுங்க. என்ன மன்னிச்சு நீங்க கடவுளாயிடுங்க.
ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க முருகா, அப்பா மயக்க போட்டு வந்துட்டாரு, உள்ள வாடா, உள்ள வாடா. ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? என்னங்க ஆச்சு?
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கடவுளாயிட்டீங்களே டாடி.
மயக்கத்துல கொஞ்சம் சரிஞ்சிட்டேன்ப்பா.
நிஜமாவே நீ சரிவப்பா.
ஏய் முருகன் வரான்டா.
ஐயோ, வா மச்சி. வீட்டுல அப்பா அம்மா தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ம், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு.
ம்.
ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க.
சாரி மச்சி, அன்னைக்கு எங்க ஆயா செத்து போச்சு.
ஏய், போன மாசம் தானே உங்க ஆயா செத்து போச்சுன்ன?
ஆ, அது சின்ன ஆயா, இது பெரிய ஆயா.
போடாங்.
மச்சி, அமுதாவை பாத்தியா?
ஏன்டா மறுபடியும் மூஞ்சில கழுவி ஊத்தவா?
மச்சி, ஃபர்ஸ்ட் ஹாப்ல லவ் ஒர்க் அவுட் ஆகலன்னு வெய்யி, செகண்ட் ஹாப்ல கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
நீ வருவடா, ஜெயிப்படா, நம்பிக்கை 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 வைடா.
உன்னை கொன்னே போடுவேன்.
டேய், கஜினி முகமதே பதினெட்டு தடவை படை எடுத்து தான் பொற்கோயிலையே பிடிச்சாரு. அதை வச்சு தான் முருகதாஸ் கஜினி படத்தையே எடுத்தாரு. ஆ
டேய், அது ஷார்ட் டைம் மெமரி லாஸ்டா.
ஆ.
ஆ, நீ பத்து நாளும் அவளை பார்க்கல, அவளுக்குள்ள ஒரு பருவ மாற்றம் வந்திருக்கும். இப்ப போய் உன் முகத்தை அவகிட்ட காட்டு, கண்டிப்பா நின்னு பேசுவா. ஒர்க் அவுட் ஆகுது.
சொல்லுங்க சார்.
மூஞ்சிக்கு போட என்னென்ன இருக்கு?
Scrub, bleach, massage cream, pack, white line, aroma.
எல்லாத்தையும் என் மூஞ்சில போட்டு அப்பி அப்படியே அரவிந்த் சாமி மாதிரி ஆக்கிடுங்க.
சரி, ம், ஆறுமுகசாமி மாதிரி இருந்துக்கிட்டு நீ அரவிந்த் சாமி ஆகணுமா சார்? அரவிந்த் சாமி ஆக்கிடலாம் sir. Ready sir, ready sir. Aravind Samy sir, Aravind Samy sir,
ம்,
கண்ணாடியை கொஞ்சம் பாருங்க. இப்பத்தான் நீங்க அரவிந்த் சாமி மாதிரியே இருக்கிறீங்க.
ம் ஏய் போலாண்டி.
இருடி வரேன்.
ஏய் சொன்னா கேளு.
எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
வீட்டில் அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எனக்கு தங்கச்சி இல்ல.
ச்சே! ஓம் சாந்தி.
ம், தங்கச்சி இல்லைன்னு தானே சொன்னோம். அதுக்கு செத்து போன மாதிரி ரியாக்ட் பண்றான். ம், என்ன கொஞ்ச நாளா ஆளையே காணோம்.
நார்த் பக்கம் போயிருந்தேன்.
நார்த்துனா பாம்பே வா?
ம், நார்த் மெட்ராஸ்.
ம், நீ எப்படி இருக்க?
ம்.
நீ எப்படி இருக்கன்னு? ம் ம்.
ஏ ஏ ஏ ஏ யா!
டேய், எதுக்குடா என் சைக்கிள் தள்ளி விட்ட?
எட்டு மாச லவ்வுடா, எமோஷன்ல வெடிச்சிடுச்சுடா.
அதுக்கு என் சைக்கிள் தான் கிடைச்சதா?
லவ் அப்படித்தான்டா பண்ணும். போடா
போடாங்கொய்யா.
ஐயோ, இவ்வளவு வெயிட்டா இருக்கு.
என்னடியாச்சு?
எப்படி இருக்கேன்னு தாண்டி கேட்டேன். ஃபிக்ஸ் வந்தவன் மாதிரி கை காலெல்லாம் ஆட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஏற்கனவே அவன் டார்ச்சர் பண்றான், இப்ப நீ வேற பேசிட்ட. இனிமே டான்ஸ் தான்.
ம்,
நீங்க முருகன் அப்பாவா?
ஆமாம்மா.
தயவு செஞ்சு அவன்கிட்ட சொல்லிடுங்க, அவனை எனக்கு பிடிக்கல.
எனக்கே அவனை பிடிக்காதுமா, உனக்கு எப்படிம்மா பிடிக்கும்?
போலீஸ் கிட்ட சொல்லிட்டேன், டான் கிட்ட சொல்லிட்டேன், அவன் கேக்கல. தயவு செஞ்சு நீங்க சொல்லுங்க.
போலீஸ் சொல்லி கேட்காதவன், டான் சொல்லியே கேட்காதவன், நான் சொன்னா மட்டும் எப்படிம்மா கேட்பான்?
ஏன் அவன் இப்படி இருக்கான்?
அவன் அப்பல்ல இருந்தே அப்படித்தாம்மா. யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், எதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டான். பீடி குடிக்காதரான்னு சொன்னேன், மறுநாள் சிகரெட்டை பத்த வச்சு என் மூஞ்சியிலேயே ஊதுறான். தண்ணி அடிக்காதரா, உடம்புக்கு ஆகாதுன்னு சொன்னேன். பாண்டிச்சேரிக்கே போய் ஒரு பாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டான். ஃப்ரிட்ஜை திறந்தா பாலுக்கு பதிலா பீரா இருக்கு.
அங்கிள்,
அஞ்சாவது படிக்கும்போது அகிலாவை லவ் பண்றேன்னு சொன்னான். ஏழாவது படிக்கும்போது எலிசபெத்து என் உயிருன்னு வந்து நின்னான். பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது கிளாஸ் டீச்சரை மறக்க முடியலன்னு சொல்றான். அவங்க அம்மா வயித்துல அவன் இருக்கும்போது அடிக்கடி அவகிட்ட சொல்லுவேன், விஜயகாந்த் படம் பார்க்காதடி, வீடு தாங்காதுன்னு. கேட்கலையே. இப்போ வீட்ல ஜன்னல் கதவு கட்டில் ஒண்ணு இல்லாம உடைச்சு விட்டான். போன வாரம் பேக் ஷாட் அடிக்கிறேன்னு சொல்லி பேக் டோரையே பேத்துட்டான்.
அவனுக்கு மென்டலா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? டாக்டர் கிட்ட செக் பண்ணீங்களா?
அதையும் பண்ணிட்டேம்மா. மூணு மணி நேரம் ஸ்கேன் பண்ண பிறகு டாக்டர் வந்து சொல்றாரு, நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் காதல் வெறி ஊறி போன ஒருத்தனாலதான் பொம்பளை பிள்ளைகளுக்கு இவ்வளவு டார்ச்சர் கொடுக்க முடியும்னு. இருந்தாலும் உனக்காக ஒரு தடவை அவங்கிட்ட பேசுறேம்மா.
சரி அங்கிள்.
ஆகாயம் தீ புடிச்சா நிலா தூங்குமா, நீ இல்லா நேரமெல்லாம் நெஞ்சம் தாங்குமா, கண்ணுக்குள்ள கடல் கசிவதை பாரு.
கொடுங்க.
அந்த பொண்ணை பார்த்தேம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. இவன் மலையூர் மம்பட்டியா மாதிரி இருக்கான்.
எங்க அம்மா கூட தான் ஸ்ரீதேவி மாதிரி இருக்கு, நீ மூதேவி மாதிரி இருக்க. உன்னை கட்டிக்கல.
ஏங்க சும்மா இருங்க, உண்மையை சொன்னா உடனே கோவம் வந்துருமே.
டேய் பாவண்டா அந்த பொண்ணு கண்ணீர் விட்டு கதறாடா.
கதற வச்சேன்ல, அதுதான் காதல்.
அந்த பொண்ணை விட்டுரு.
ஏன் நீ உஷார் பண்ணலான்னு பாக்குறியா?
ஆ?
மா, வீட்டில தான் சைலண்ட்டு, கடையில போய் பாரு, எப்ப பார்த்தாலும் ஆன்டிஸ் கூட தான் பேசிட்டு இருக்காரு.
ம்,
ஆ?
ஏங்க என்னங்க இது?
ஆ? இவன் ஒரு வெட்டி போய் சொல்றான்னு நீ வேற ஓடியாரேம்மா. போமா, போய் ஏதாச்சும் வேலை இருந்தா பாரு.
ம்.
இவன் பீச புடுங்கலாம்னு பார்த்தா இவன் நம்ம பீச புடுங்கிடுவான் போலயே. உன்னால அவ எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமா?
உழுக்கணும், மனச போட்டு அடிக்கணும், ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லணும்.
டேய் லூசாடா நீ, சினிமா டயலாக்லாம் சொல்ற. உனக்கு கல்யாண ஆசை இருந்தா சொல்லு, பண்ணி வைக்கிறேன். அதுக்காக ரோட்ல போற வர பொண்ணுக்கெல்லாம் டார்ச்சர் கொடுக்காத.
மிஸ்டர் சிவம், காதல்ங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. ராஜா ராதாவை காதலித்தான் என்பது காதல், ராஜா ராதாவை மட்டுமே காதலித்தான் என்பது கட்டுக்கதை.
போடா.
It is humbug. நில்லு அமுதா, நில்லு. அப்பாட்ட என்ன பிடிக்கலன்னு சொன்னியாமே.
ம். ஏய், அவதான் பிடிக்கலன்ட்டால, அப்புறம் என்ன பிடிக்கல பிடிக்கலன்ட்டு?
பாரு அமுதா, நீ சும்மா இருக்கிறதால சனிய சகடையெல்லாம் சண்டைக்கு வருது. என் லவ்ல எவ்வளோ உண்மையா இருக்கேன்னு உனக்கு சொல்லட்டுமா? கொட்டுற மலையில ஒட்டுன துணியோட பஸ் ஸ்டாப்ல நீ நிப்ப. பசங்க வெறிச்சி பாப்பானுங்க. நான் பார்த்தனா? இல்ல. மஞ்சள் கலர் சுடிதார்ல ரேவதி மாதிரி இருப்ப, ஆரஞ்சு கலர் சுடிதார்ல அமலா மாதிரி இருப்ப, ஒயிட் கலர் சுடிதார்ல நதியா மாதிரி இருப்ப. தெருவே பார்க்கும். நான் பார்த்தனா? இல்ல.
ஏய், இல்லன்னு இவளடா சொல்லணும், நீயே சொல்ற.
சகட நீ அடங்கு. கோலம் போட குனிவ தூசுப்பட்டா நெளிவ. நான் பார்த்தேனா? இல்ல.
ஏய், பாக்கல பாக்கலன்ட்டு எல்லாத்தையும் பாத்திருக்காண்டி, அத உன்கிட்டே வந்து சொல்றான்.
ம்
நீ கேவலமானவன்னு தெரியும், ஆனா இவ்வளவு கேவலமானவன் இப்பதான் தெரியுது. பார்த்ததும் இல்லாம மளிகை கடை லிஸ்ட் மாதிரி வரிசையா படிக்கிற.
இல்ல அமுதா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. என் லவ்ல நான் எவ்வளவு கிளியரானவன்னு சொல்ல வந்தேன்.
பார்க்காமல இவ்வளவு சொல்ற, இவ்வளவு வக்ரத்தை வச்சுக்கிட்ட என் பின்னாடி சுத்துன. சி வாடி.
ம் இப்ப நாம என்ன சொன்னோம்? எப்படி மிஸ் ஆச்சு?
அஞ்சு பீரு ஒன்னொன்னா சாப்பிடு தலைவா.
ஏய், ம்
முல்லை நகர் போஸ்டிங் கேட்குறாப்புல. ஏரியாவிலே பெரிய கை, கையை பார்த்தில்ல.
ம், முல்லை நகர் பாண்டியாச்சடா.
எப்படியாவது முடி, என்ன வேணாலும் பண்ணுவாப்புல.
தலைவா, இப்பதான் உன்னை நினைச்சேன், உடனே லைன்ல வந்துட்ட.
பாண்டி, உனக்கு பதிலா போஸ்டிங்ல செல்வத்தை போடலான்னு இருக்கேன்.
செல்வத்தை வேணா நான் போட்டுறேன், போஸ்டிங்க மட்டும் எனக்கே போட்டுரு தலைவா.
ஏய், உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வருதுப்பா.
குடுத்தவன் யாருன்னு சொல்லு தலைவா, அவனை குனிய வச்சே குத்துறேன்.
மன்றத்தில் உன் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லப்பா.
சிறப்பா பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நான் என்ன சிவாஜி கணேசடா தலைவா?
என்ன கிண்டலா?
இல்ல தலைவா, ஃபீலிங்ஸ். மனிதன்ல இருந்தே நான் மன்றத்துல இருக்கேன். அண்ணாமலைக்கு ஆள் உயர கட் அவுட் வச்சேன். பாஷாவுக்கு ஐம்பது ஆட்டோ கேட்டேன், நான் நூறு ஆட்டோ அனுப்பிச்சேன். பேலன்ஸ் கூட கொடுக்கலையே. ஆட்டைய போட்டா நான் கேட்டனா? சின்ன வயசுல இருந்தே நான் தலைவருடைய ஃபேனு. தலைவர்னா எனக்கு உயிர். நான் பிறக்கும் போது அம்மா அம்மான்னு கத்தல, ரஜினி ரஜினின்னு தான் கத்துனேன். என்னை மட்டும் மன்றத்துல இருந்து தூக்குனா ஓ வீட்டு முன்னால தீ குளிச்சு செத்துருவேன், செத்துருவேன், செத்துருவேன்.
ம் சரி, உனக்கு போஸ்டிங் வேணும்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு மலர்பார் வந்துரு.
சரி தலைவா.
ஏங்க அஞ்சு பேர் குடிச்சிட்டு அவனுக்கே போஸ்டிங் போட்டீங்க?
கவலைப்படாத, உன்னை சிவாஜி மன்றத்துக்கு தலைவராக்கி.
ஏங்க அவர் செத்துட்டாருங்க.
ம், அப்ப ஜெமினி ஓகேவா?
போயா ஆளும் மூஞ்சும்.
ஓயா விட்டா ஜெய்சங்கர் மன்றத்துக்கு தலைவர் ஆக்கிடுவா போல.
என்னடா சத்தம்?
உனக்கு தெரியாதா? உன்னை போஸ்டிங்ல இருந்து தூக்கிட்டாங்க நேத்து நைட்டு.
எப்படா?
புது தலைவர் வந்துட்டு இருக்காரு.
யாரா தலைவர்?
நான் தான் தலைவன், நான் தான் தலைவன், நான் தான் தலைவன்.
உன்னை எப்படிடா தலைவராக்குனாங்க?
நீ பண்ண ஃப்ராடை எல்லாம் டெய்லி ஃபோன் பண்ணி மன்றத்துல சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க என்ன தலைவனாக்கிட்டாங்கடா. அடிங்கடா.
குள்ள நரி கூட்டம்.
ஆயிரம் பேர் போங்கடா, எனக்கு என் தேவா இருக்கான்டா. பாருங்கடா என் தளபதிய. வா தேவா வா. தேவா நீயுமா?
ம்,
ஏன்
நீ பண்ண ஃப்ராடு தனம்லாம் இப்பதான் எனக்கு தெரிஞ்சது.
உனக்கு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு கொடுக்க தாண்டா இந்த உசுரு. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
உள்ளதான் பொருள் இருக்கு, எடுத்தாலும் எடுத்துருவேன், ஓடிடு.
ம் ஐயோ.